Seven Winstar technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போர்டில் வந்து அதில் எல்லோரும் பெரும்பாலும் என்ன செய்கிறாங்கன்னா நேரட்டாக சிசி போர்டை த்ரூவாக மாற்றிடுறாங்க. அப்படி மாற்றும் போது ஒரு சில மாடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கியூட்லேயே வந்து ஷார்ட் ஆகுது. அதை யாருமே செக் பண்ணாமல் டேரெக்டாக வந்து நம்ம சிசி போர்டை கனெக்ட் பண்ணிங்கன்னா போர்டில் இருக்க அந்த ஐசி ஃபால்ட் ஆகும். அது எப்படின்னு நான் செக் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய போர்டில் டிஸ்பிளேயோட ஜாயின் பண்ணி இந்த ஸ்ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இது மாற்றுறோம்னா கண்டிப்பாக சார்ஜிங் ப்ராப்ளத்துக்கு இந்த ஸ்ட்ரிப்பை தான் மாற்றணும் மொத்தமாக, அதாவது டிஸ்பிளேயோட சேர்த்தா மாற்றுற மாதிரி இருக்குது. அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், நம்ம வந்து சர்க்கியூட்டில் என்னென்ன பின் இருக்குது, அதாவது சி சி டைப் பின்னில் வந்து டிபி டிஎம்மு சிசி லைன் ஒன்று ரெண்டுன்னு சொல்லியிருக்கு. அப்புறம் we bus line இருக்குது, கிரவுண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ராப்பராக லைன் பார்த்துட்டு நான் உங்களுக்கு டேரெக்டாக ஜம்பர் அடித்து இதில் காமிச்சிருக்கேன். டெஸ்டிங் பாயிண்ட் இருக்கும், அதில் நம்ம பற்ற வச்சு நம்ம வந்து இந்த சர்க்கியூட்டை ரன் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ ஜம்பர் அடித்த லைனை செக் பண்ணி காட்டுறேன். ரெண்டாவது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த அந்த போர்டு, அந்த பழைய நம்ம வாங்கின சிசி போர்டுமே அதில் செக் பண்ணி காட்டுறேன்.
ம். பசங்க.
இப்போ இந்த போர்டில் பார்க்கும்போது இந்த ட்ராக்கில் வந்து பாருங்கள், கிரவுண்டில் வச்சுருக்கேன் நான். இன்னும் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேரில் செக் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஷார்ட் ஆகிருக்கு. இந்த டிபிடிஎம் லைன் போகிற லைன் வந்து ஷார்ட் சர்க்கியூட்டாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வாங்கின டூப்ளிகேட் போர்டு. இந்த போர்டில் ஆல்ரெடி ஷார்ட் ஆகிருக்கு. இந்த போர்டை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிபிடிஎம் லைன் சிபியூக்கும் பவர் ஐசிக்கும் கனெக்ட் ஆகும். அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம சார்ஜிங் ஐசியும் ரெண்டாவது இந்த சிபியூலையும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கும், பவர் சப்ளைலையும் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த லைன் ஷார்ட்டான போர்டு, இப்போ நம்ம வந்து டூப்ளிகேட்டாக வாங்கின போர்டில் இந்த பிரச்சனை இருக்குன்னா இது சால்வ் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் போர்டில் அந்த சிசி போர்டை கனெக்டரையோ அல்லது லைனையோ நம்ம ஜம்பர் பண்ணி ரெடி பண்ணலாம். அதுக்கு தான் இந்த வீடியோஸ் கொடுத்தேன். இந்த மாதிரி நான் லைனை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரா ட்ராக்கை வந்து டேரெக்டாக நம்ம த்ரூவாகவே மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஜம்பர் அடித்து இதை ஒர்க் பண்ண வைக்க முடியும்னு காமிச்சேன். இப்போ இதே சேம் சர்க்கியூட்டில் இந்த டிபி டைமில் எந்த மாதிரி வேல்யூ வருதுன்றது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி அந்த லைனில் ஷார்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த போர்டில் நான் ஒரிஜினல் போர்டில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே சேம் அந்த ரெசிஸ்டரில் வைக்கும்போது பாருங்கள் வேல்யூ வரும். இந்த மாதிரி வந்து ப்ராப்ளத்தை நம்ம மொதல் வேல்யூ செக் பண்ணிவிட்டு அந்த ஷார்ட் இருக்கா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்ணணும். அவசரப்பட்டு ஒரிஜினல் பதிலாக டூப்ளிகேட் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஷார்ட் சர்க்கியூட்டான போர்டு நிறையா வருது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.